மாரிசெல்வராஜ் இயக்கத்தில் DhruvVikram நடிப்பில் வெளியான படம் bison. கபடி வீரரின் வாழ்க்கையை தத்ரூபமாக வெளிப்படுத்தியுள்ள bison திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் bison படத்தை பாராட்டி பாஜக மாநில செயலாளர் அமர்பிரசாத் ரெட்டி நேரடியாக மாரி செல்வராஜை தொடர்பு கொண்டு bison திரைப்படம் குறித்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். மேலும் அந்த திரைப்படம் எவ்வாறு தேசியத்தை வலுப்படுத்தியது எனவும் தன்னுடைய கருத்துக்களை வீடியோவாக பகிர்ந்திருக்கிறார். அதில் படம் கலவையான விமர்சனம் வந்தது, ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை, படம் நல்ல கதையை கொண்டிருக்கிறது, எந்த ஒரு இடத்திலும் ஆபாச காட்சிகள் இல்லை என்றும் ஜாதி ரீதியான படம் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்த துருவ் விக்ரமின் நடிப்பையும் பாராட்டியிருக்கிறார். இந்த சூழலில்தான் மாரிசெல்வராஜ் அமர்பிரசாத் ரெட்டிக்கு நன்றி தெரிவித்து ட்விட்டரில் பகிர்ந்திருக்கிறார். பாஜகவை பொறுத்தவரை சாதி மதத்தை தாண்டி தேசியம் மற்றும் மக்களின் வளர்ச்சி பணிகளை சிந்திக்கும் அரசியல் கட்சி. பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் தான் உள்ளனர். பழங்குடியினர் சமுதாயத்தைச் சேர்ந்த திரௌபதி முர்முவை நாட்டின் ஜனாதிபதியாக்கி இருக்கிறது. இதற்கு முன்னர் குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான். இந்த நிலையில் அமர்பிரசாத் ரெட்டி bison திரைப்படம் குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்தது தமிழகத்தின் பூர்வகுடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தையும் வாழ்வில் சாதிக்க துடிக்கும் சாமானிய இளைஞர்கள் மத்தியில் ஊக்கத்தை கொடுத்திருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம், நமஸ்தே. நேற்று bison மூவி பார்த்தேன். எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, அந்த மூவி அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப நீட்டாக க்ளீனாக ஒரு மூவி மூவி மாதிரி இருக்குது, நல்லா எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் இப்படி தான் அப்படின்னா அந்த கண்ணோட்டத்தையே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு நேரத்தில் மாறுறாங்க மக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து ஒரு நேஷ்னல் ஒரு ஸ்பிரிட் இருக்குது, சூப்பராக இருக்குது மூவி, நல்லா இருக்குது. அது ஒன்றும் எல்லா மூவிஸ்லேயும் ஏதோ ஒரு இது ஜாதி இது இது வச்சுட்டு தானே இருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து இது பண்ணக்கூடாது. மாரிசெல்வராஜ் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஆகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு மோட்டிவேஷனில் போகக்கூடிய இந்த மூவிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட அண்ணாமலையான ட்வீட் போட்டோன்னு என்ன மாரி செல்வராஜுக்கு போய் ஒரு ட்வீட் போட்டாருன்னு நான் நினச்சேன். பட் அவர்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஒரு வாட்டி போய் மூவி போய் பாருங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது மூவி. நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். சும்மா வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம பார்த்து இது வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாரும் பாருங்கள். எங்கேயுமே ஒரு ஆபாசமோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஒரு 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 மாதிரி அதெல்லாம் இல்லை. எங்கேயுமே எந்த ஜாதி பேரையும் மென்ஷன் பண்ணல. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மாரிசெல்வராஜ், கங்க்ராச்சுலேஷன்ஸ், பெஸ்ட் விஷஸ். நிறைய மூவிஸ் எடுங்க, நல்லா பண்ணுங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது உங்களுடைய வலி வேதனை எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். அனைவருக்கும் நன்றி.